படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்கான படமாக இருக்குது. ஒரு அப்பா பசங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பாலுமகேந்திரா சார் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. டேரக்டரே சினிமாட்டோகிராஃபியும் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. கமர்ஷியலாக இந்த படம் நல்லா போச்சுன்னா சந்தோஷம். கான்செப்ட்டு அவ்வளோ ஓப்பனாக சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அது பார்த்தா அந்த இது இப்போ கெடுத்துட வேணாம், நம்ம முன்னாடியே சொல்லி ரிவீல் பண்ண வேணாம். ஒரு family drama, emotional family drama, but நிறையா ஹியூமரும் இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. அப்பா பையன் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது படம். அதான் சொல்கிறேன், நிஜமாக நம்ம லைஃப்பில் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. லேக் நிறையா இருக்கும். அது வந்து ஒரு க்ரியேட்டிவ் டெசிஷன் தான். அந்த டேரக்டர் வந்து மெதுவாக தான் சொல்லணும் இந்த கதையே நினச்சிருக்காரு. அந்த பேஸை வந்து ஆடியன்ஸ் பொறுமையாக பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா பார்க்கலாம். இப்போ மலையாளத்து படங்களில் எவ்வளவோ பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த பேஸ் அப்படி தான் இருக்கும். ஆனால் அது வந்து லேகுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸ்லோவாக இருக்கும் படம். பட் ஆனால் அந்த படத்துக்கு இப்படி தான் ஒரு பேஸ் இருக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. அது கரெக்டாக இருக்கும். நல்ல படம், என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல படம், நல்லா இருந்தது.
மூவி ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய க்யூரியாசிட்டி எலிமெண்ட்ஸோட எல்லாருமே வாட்சபிள் தான். பசங்களோட கேரக்டர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மேக்கிங் சொல்லவே வேணாம். ஸோ எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தில் பாருங்களேன், நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான், எல்லாரும் பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல படம், கண்டிப்பாக வாட்சபிளான மூவி.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக நான் பர்சனலாக ரொம்ப ரசிச்சிருந்தேன். சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இருக்குது, நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் சொல்கிறது இதுதான், வந்து பாருங்கள், இதெல்லாம் நல்ல படங்கள், நீங்கள் தான் சக்ஸஸ் ஆகி கொடுக்கணும். So thank you. எல்லாமே சொல்லிட்டா வந்து யார் பார்ப்பாங்க? ஆம், நான் எதுவுமே சொல்ல விரும்பல. படம் ரொம்ப நல்லா இருக்குது, வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குட்டி பசங்க இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்பாவோட கேரக்டர் ரொம்பவே நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஸோ நிறைய எமோஷ்னல் ப்ளே அதிகமாக இருந்தது. ஒரு நல்ல எமோஷ்னல் மிக்ஸ் மாதிரி இருந்தது அது. நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக சினிமோட்டோகிராஃபி ப்ளஸ் டைரக்ஷன் எல்லாமே ஒருத்தர் தான் நாட்டுக்குது. ஸோ அவர் நல்லா பண்ணியிருந்தார். இது ஆடியன்ஸ்க்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். புரியல. ஓவராலாக படம் நல்லா இருக்குது. புரியல. எனக்கு பெருசாக நெகட்டிவ் தெரியல. ஒரு ரெகுலர் ஆடியன்ஸாக பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 10 out of 10 தான், அந்த மாதிரி தான் நல்லா இருந்தது படம்.
இப்போ நாங்கள் அப்படிங்கிற திரைப்படத்தை வந்துட்டு இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ரொம்ப அருமையாக வந்துட்டு எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் திரைப்படம்.
எப்போவுமே வந்துட்டு நம்ம இந்த மலையாள சினிமா, மேற்கு வங்காள படங்கள், மராட்டி படங்கள் மட்டுமே சர்வதேச அளவில் கொண்டாடப்படும் போது தமிழ் திரைப்படங்களுக்கு ஏன் அந்த தரம் வரமாட்டேங்குதுன்னு நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வரும். அதெல்லாம் தள்ளி வைக்கிற மாதிரியான படமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எப்போவுமே தமிழ் சினிமாவில் நல்ல கதைகளும் நல்ல உணர்வு சார்ந்த படங்களும் வந்திருக்கு. அதுக்கு அடையாளமாக வந்துட்டு இந்த படமும் இருக்குது. ஆக்சுவலி இந்த நாங்கள் திரைப்படம் வந்துட்டு ஒரு அப்பா 3 மகன்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அன்பு, பாசம், அப்புறம் வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள், அதை அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு சார்ந்த படமாக இருந்திருக்கு. இந்த படத்தை வந்து ராட்டர்டாம் சர்வதேச திரைப்பட விழாவில் வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அங்கே அந்த படத்துக்கான அங்கீகாரம் கிடச்சிருக்கு. ராட்டர்டாம் மாதிரி ஒரு சர்வதேச திரைப்பட விழாக்களில் வரும்போதே நம்ம அந்த படத்தோட உயரம், அந்த படத்தோட தரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இந்த படத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை, ஒரு பேரன்பு, ஒரு டூலெட்டு, கடைசி விவசாயி, வாழை, இந்த மாதிரி ஒரு மிக சிறந்த தமிழ் ஆக்கங்கள், தமிழ் திரைப்படங்களுக்கு மத்தியில் இந்த படத்தையும் நான் எடுத்து பார்க்குறேன். ரொம்ப அருமையாக வந்துட்டு எடுக்கப்பட்ட படம், உணர்வு சார்ந்த படம், தொழில்நுட்பம் சார்ந்த படம் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபரும் எடிட்டரும் டைரக்டரும் எல்லாம் ஒன்று தான். டைரக்டரே வந்து எடிட்டிங்கும் பண்ணியிருக்காரு, சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. இந்த படங்கள் ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சின்ன படங்களாக நம்ம சில நேரம் இந்த படங்களை ஓடிடியில் பார்த்துக்கலான்னு தழுவி விட்டுடுவோம். ஆனால் அந்த படத்தோட லைஃப் வந்துட்டு ஓடிடியில் வந்துட்டு பெருசாக தெரியாது. இந்த மாதிரி டைரக்டர்ஸ் வந்துட்டு முயற்சிகளை வந்துட்டு எடுத்து பண்ணுறது வந்து சினிமாவோட சார்ந்த ரசனைகள் தான், மக்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான். இந்த மாதிரி படத்தை நம்ம ஊக்கம் கொடுப்போம், ஆதரவு தெரிவிப்போம் அப்படி தான். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான படங்களை நம்ம தேட்டரில் வந்து ரசித்து குடும்பத்தோடு வந்து பார்த்து அந்த இயக்குனரை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான நல்ல திரைப்படங்களும் தரமான திரைப்படங்களும் கதை சார்ந்த திரைப்படங்களும் உணர்வு சார்ந்த திரைப்படங்களும் வரும் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோட நாங்கள் அப்படிங்கிற திரைப்படத்தை திரையரங்கத்தில் வந்து பார்த்து அதை என்ஜாய் பண்ணுங்கள், அந்த படத்தை ஆதரிங்க. இந்த மாதிரியான சின்ன திரைப்படங்களும்னு இல்லாமல் ஒதுக்கி வைக்காமல் இதுகளுக்கு இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. ஒரு உணர்வு சார்ந்த படம் தாங்க. ஒரு அப்பா மகன் அப்படிங்கிறது இந்த படத்தோட மைய கதை. ஒரு வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா, ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை பாதிக்குது, வறுமையை நோக்கி ஒரு வாழ்க்கை போகும்போது அந்த குழந்தைங்க அவங்க அப்பாவை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எப்படி ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. இந்த படத்தில் ஒரு நாய் நடிச்சிருக்கு. ஆக்சுவலி அந்த நாய் கேரக்டர் வந்து ஒரு டாகாக நம்ம பார்க்கவே மாட்டோம், அது ஒரு கேரக்டராக நம்ம பார்ப்போம். அப்போ அதிலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அந்த படம் எவ்வளோ உணர்வு சார்ந்த அந்த படமாக எடுத்திருக்காருங்கிறத புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த படம் ஒரு வாழ்க்கையை பக்கத்தில் இருந்து நெருக்கமாக காட்டும், எல்லாருக்கும் இந்த படம் ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. குறிப்பாக இந்த படத்தோட படத்தொகுப்பு, இந்த படத்தோட ஒளிப்பதிவு, இந்த படத்தோட பின்னணி இசை, அதே மாதிரி சவுண்ட் டிசைன் பண்ண விதம் எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதான் ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸோட தாண்டி இந்த படம் ஒரு லைஃபாக இருக்குது. ஒரு ஊட்டியில் தான் மையமாக இந்த கதை நடக்குது. மெயினாக ஊட்டிக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் வந்துட்டு எங்கள் பார்க்குற எல்லாருக்கும் ஏற்பட்டுச்சு. ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு இந்த டைரக்டர். கதையும் அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ஆக்டர்ஸையும் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. டெக்னிக்கலாக இந்த படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலி. நன்றி.
படம் ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. எல்லா லீட் ஆக்டர்ஸும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அவங்களோட சைல்ட்ஹுட் கனெக்ட் ஆகக்கூடிய மாதிரி ஒரு படமாக இருந்துச்சு. பசங்களோட ஆக்டிங் தான் ஹைலைட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் அவங்களோட ஆக்டிங் பற்றி பேசக்கூடிய மாதிரி டெபியூவாக இருந்தாலும் அது தெரியாத மாதிரி நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லா டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்தப்பட்ட படமாக இருந்தாலும் ரொம்ப பெரிய பட்ஜெட்டுக்கு ஈக்குவலான அந்த எஃபர்ட் இருந்துச்சு. படம் ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகி நல்லா த்ரூ அவுட் the movie எங்கேஜிங்காக விஷுவலாக ரொம்ப அப்பீலிங்காகவும் இருந்துச்சு.